வாங்க நண்பர்களே, குற்றாலம் குளிக்க வரையில இல்லை குற்றாலம் குளிக்கிறதுக்கு எந்தெந்த அருவியில் என்னென்ன நிலவரம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா coutralam kutty தினம் அப்டேட்டு அனைத்து அருவியுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானையும் அமைக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பழைய குற்றாலம் சனிக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணி பார்க்கிங்லாம் அதிக அளவு இருந்துக்கிட்டு இருக்கு. ஆம்னி பஸ்ஸுகளும் சரி கார்களும் சரி அதிக அளவு வந்திருக்காங்க சுற்றுலா பயணிகள். ஸோ நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இதே மாதிரியான கூட்டம் இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டங்கள் குறைஞ்சிரும். அதே மாதிரி திங்கக்கிழமை குறைஞ்சிரும் கூட்டம். திங்கக்கிழமை இந்த அளவுக்கான கூட்டம் இருக்காது, இதில் பாதியாக இருக்கும். சீசன் நல்லாவே இருக்குது. ஸோ திங்கக்கிழமை இல்லை, திங்கள் செவ்வாய் புதன் இந்த ஒரு மூன்று நாளைக்கு கொஞ்சம் கூட்டம் நார்மலாக தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அதிக அதுக்கு அடுத்து தான் உங்களுக்கு அதிக அளவு குற்றாலம் கூட்டங்கள் களை கட்டும். இப்போதைக்கு கூட்டங்கள் இன்னைக்கு சனிக்கிழமை நல்லாவே ஒரு கூட்டங்கள் இருந்துக்கிட்டு இருக்கு. தூரத்துல இருந்து வர சுற்றுலா பயணிகள் அதிக அளவு வந்திருக்காங்க குடும்பத்தோட. பெண்களுக்கு இலவச பஸ்கள் இங்கே நிற்கி. இங்கேருந்து நீங்கள் அறிவிக்கிற வர பெண்களுக்கு இலவசம், ஆண்களுக்கு பத்து ரூபா கட்டணம். அதே மாதிரி மெயின் அருவியில இருந்தும் பஸ் இருக்கு உங்களுக்கு. பெண்களுக்கு இலவச பஸ்ஸு, அரசு பஸ்ஸு. மெயின் அருவியிலிருந்து பழைய குற்றாலம் இருக்குது, மெயின் அருவியிலிருந்து ஐந்து அருவிக்கும் இருக்குது. ஸோ பஸ்ஸு வந்து இன்னைக்கு விடுமுறை நாட்களில் அதிக அளவான பஸ்ஸு பஸ்ஸுகள் இருக்குது ஐந்தருவிக்கும். அதே மாதிரி பழைய குற்றாலத்துக்கும் மெயின் அருவியிலிருந்து பஸ் ஸ்டாண்டிலிருந்து உங்களுக்கு அரசு போக்குவரத்து கழகம் வந்து நிறைய பஸ் வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஆட்டோக்கார நண்பர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த இலவச பஸ் விட்டதுனால. அதே மாதிரி குற்றாலத்தில் ஆட்டோவை நம்பியே தொழில் நடத்தக்கூடியவங்க, ஆட்டோவை நம்பியே குடும்பம் நடத்தக்கூடிய தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க ரொம்ப மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன வழின்னு தெரியலை.